வணக்கம், நான் உங்கள் கரண். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இனி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா வரணும். என்ன சொன்னால் நிறைய இனி வரத்து வாங்க தானே, எங்களோட வீடு தேவைக்கு ஏற்ற மாதிரியும் கூடுதலாக இருந்தால் மற்றவங்களும் கொடுத்து பகிர்ந்து கொள்கிறது தானே. அப்போ அதனால தான் இன்றைக்கு வந்திருக்கேன். ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கேன், தண்ணி ஊற்றிட்டேன். இனி அதையும் எடுத்து காமிக்கிறேன். அதோட இன்றைக்கு ஒரு பூசணி எடுத்துகிட்டு போயிட்டு சொந்தக்காரங்களோட பகிர்ந்து கொள்ளணும். என்ன சொன்னால் சுவிஸ்லேருந்து வந்திருக்கிற மச்சானு அவைகளுக்கும் ஒரு துண்டை கொடுத்து விடலாம் தானே. அதால் வந்து அது கொஞ்சம் முத்தையில் முத்திரிச்சு முக்கால் பதம் தான் இருக்குது. இருந்தாலும் ஒன்று எடுத்துகிட்டு போக முடியும் வந்திருக்கேன். மிச்சத்தை அடுத்த முறை எடுக்கலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டு பாருங்க. இந்த இப்போ விடிய வந்துட்டு நல்ல வெயில் தானே. இப்போ விடிய வந்து தண்ணி எல்லாத்துக்கும் விட்டுருக்கேன். அதோட வந்து பக்கத்தில் வந்து இந்த கேரட் வந்து பிடிங்கி நட்டது, அதுவும் இப்போ இந்த வேர் ஓடி முளை வந்துன்னு இருக்குது. இது வந்து நல்லா வரும். இந்த பீட்ரூட் எல்லாம் எங்களோட தேவைக்குள்ளதானே நல்லா வரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வாழைக்கண்டு நட்டது இப்போ இதில் வந்துன்னு இதை பாருங்க, சோளம் ஒரு ஏழு கண்டு சோளம் தான் நல்லா இப்போ இந்த பாருங்க பெருசாக வந்துருச்சு. வார மாதம் எல்லாம் எல்லாம் பொத்தியெல்லாம் வந்துடும் அந்த மாதிரி. அதோட இங்கே பாருங்க, இது பைத்தங்கண்டு. பைத்தங்கண்டுக்கு எனக்கு வந்து தடி உண்டோணும். ஏன்னு சார் பாருங்க, இங்கே பாருங்க கொடி ஓடுது. அதால் வந்து இனி வந்து கொஞ்சம் இது தடியில் ஊண்டி விட்டால் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அப்புறம் நாங்கள் எங்களுக்கு எடுக்கிறதுக்கும் அது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால் வந்து தடி உண்டோணும். இது மிளகா கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஒவ்வொரு நாளும் அப்படியே வளர்ந்துட்டு போகுது பாருங்க. இப்போ இப்போ இந்த லேசாக பூ வர துவங்கிருச்சு. அடுத்த மாதம் நல்ல காய் எடுக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கத்திரிக்காய் குடா மிளகாய் இருக்குது. இந்த மிளகா கண்டு மிளகாயெல்லாம் அந்த முதல் நட்டதுனால அதில் இப்போ ஏற்கனவே எடுத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க. கேரட்டு சூப்பராக வந்திருக்கு கேரட்டு. நான் இதில் வந்து கொஞ்சம் இலை பறிச்சுண்டு போக போகிறேன். பறிச்சுண்டு போயிட்டு இந்த கேரட் இலையையும் இந்த பாருங்கோ இந்த பீட்ரூட் இலை இந்த பீட்ரூட் இலை ரெண்டையும் சேர்த்து வறுக்கலாம் பாருங்க. நான் போன இல்லாமல் இதில் வந்து பிடிங்கன்னு போனான் இலைகள் எல்லாம் மறுபடியும் நிறைய வந்துருச்சு. அதான் பிடுங்க போகிறேன். அதோட இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தக்காளி இந்த முறை கொஞ்சம் சரியாக வரையில, காய் இருக்குது, கண்டுகள் பழுதாக போச்சு. அதை கொஞ்சம் வெட்டி விட போகிறேன். ஏன்னு சொன்னால் அது இருக்க இருக்க பக்கத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் பழுதாக்கி போடும். மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்க பாவல் இந்த கொடி ஓடுது. அப்புறம் அதுக்கெல்லாம் அது அங்கே பழுதாக போயிருக்கிறதுனால இதாயிரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவல் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்துடும், இனி கடை கண்டு வந்துடும். இப்போ நல்ல வெயிலான இது வளமை போல் எங்களுக்கு பாருங்க, வெள்ளரி காய் அது வந்துகிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சோண்டு போகும் இனி. ஏன்னாப்பா இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே எங்களுக்கு தெரியுது. இது அந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் என்னென்னு சொன்னால் ஏற்கனவே வந்து சின்ன வெங்காயம் நல்லா விளைஞ்சிருச்சு, நல்லா விளைஞ்சிருச்சு வெங்காயம் நல்லா விளைஞ்சி. இங்கே பாருங்க, அந்த உள்ளுக்குள்ளே பாருங்க இருக்குது. அப்போ இன்னொரு வார மாதம் இடையில வந்து இந்த வெங்காயம் எடுக்கலாம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்க அவரை பாருங்கள், காயை பார்த்தீங்களா? இப்படி தான் கொத்து கொத்தாக காய்க்கும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அவரைக்காய் எடுக்கணும். இன்றைக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போக போகிறேன். என்ன பாருங்க, இந்த சைஸில் வரைக்கும் எடுத்தால் நல்லா இருக்கும் செய்கிறதுக்கு. இனி அப்படியே தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும், எடுத்துகிட்டே இருக்கணும். மற்றது இங்கே பாருங்கள், பைத்தங் பைத்தங்காண்டை பாருங்க எப்படி வருது பாருங்க. இந்த முந்த நாள் வந்து எடுத்துகிட்டு போனான், இப்போ இப்போவும் எடுத்துகிட்டு போகணும். இந்த அவ்வளோ அதுக்கு பாருங்கள், கீழே எல்லாம் காயை பார்த்தீங்களா, நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு நாலு கண்டு சூப்பராக காய்ச்சிட்டு வருது. அப்புறம் அங்கே பின்னுக்கு நட்ட கண்டுலையும் எடுக்கலாம். அதோட இன்றைக்கு வந்து பூசணி ஒன்றை பறிச்சுட்டு போயிட்டு சொந்தக்காரங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ அதையும் அப்புறம் காட்டுறேன்னு பாருங்கோ. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளு முன்னுக்கு வச்ச இந்த வெள்ளரி தானே, இந்த வெள்ளரி அது கண்டு வந்துகொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதை வளர்ந்துകൊண்டே இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்த வந்து மிளகா கண்டுகள் கிடக்குது. எங்களோட பைத்தங்கொடி சூப்பராக வந்துட்டுருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ராபெரி வளர்த்துக்குச்சு. ஸ்ட்ராபெரி வந்து அதான் ரெண்டு சீசனுக்கு உள்ளது, நல்லா வருது. அப்படியே பார்ப்போம், நிறைய கிடக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். விட்டால் முத்தி போயிடும், அதனால தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி இருந்த இடமெல்லாம் நான் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டேன். என்னென்னு சொன்னால் அதுக்கு நிறைய தக்காளி பழுதாக போச்சு. அப்போ வெட்டி விட்டால் இருக்கிற ரெண்டு மூணு தக்காளியும் கொஞ்சம் காப்பாற்றலாம். நல்ல இல்லை பெரிய பெரிய தக்காளியாக வந்தது. இங்கே பாருங்க, இந்த பழுதா போயிரும்னு சொல்லி இங்கே பாருங்க பிடுங்கி போட்டுக்கிறேன். அதோட வந்து இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய பிடுங்கி போ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெட்டி எடுத்திருக்கேன். இப்படியே விட்டால் அப்புறம் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மரக்கறியும் பழுதாக்கி விட்ரும். இதெல்லாம் பழுதா போன தக்காளி. இதான் இன்றைய கிடைச்ச மரக்கறியை பாருங்க. தக்காளி விட்டால் பழுதா போயிரும் எடுத்துட்டேன். குக்கும்பர் உண்டு, ஸ்ட்ராபெரி, இது பார்த்தீங்களா கேரட்டோட இலையும் பீட்ரூட்டின் இலையும் அவரைக்காய். பார்த்தீங்களா பார்த்தீங்களா எவ்வளோ அதிருதுன்னு பார்த்தீங்களா? ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருக்கா எனக்கு இப்படி தான் எடுக்கணும். அந்த மாதிரி வந்திருக்கு. வேறு என்ன,
இப்போ பூசணிக்காய் விட உணர்ந்து வெட்டுவோம். இப்போ வெட்டி துண்டு துண்டு எடுப்போம். நல்ல இறுக்கமாக இருக்குது. ஒரு முக்கா பதம் தான், நல்லா பழக்கையில் இருந்தாலும் அது சொந்தங்களுக்கு கொடுக்கற ஒரு சந்தோஷம்.
மற்றது எங்களோட தோட்டத்து பூசணி முதல் முதல் வெட்டி எடுத்திருக்கோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் பழுக்கல பார்த்தீங்களா, முக்கால் பதம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. வேறு என்ன பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.